பிரியமானவர்களே, நீங்கள் கோடா கொடியா பெருகி உலகமெங்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இன்றைய தியானம் எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. இந்த உலகத்தில் ஆளுகை செய்கிறவர்களுடைய ராஜ்யமெல்லாம் அசையக்கூடியது. அது ஐந்து ஆண்டுகள் நிலைத்திருக்கலாம். சில நேரங்களில் அது நிலைத்திருக்காமல் அசைந்து ஆடி அது கலைந்து போகலாம். ஆனால் தேவனுடைய ராஜ்யமோ அசைய முடிக்க அசையப்படாத ஒரு ராஜ்யம், அசைவில்லாத ராஜ்யம். மனிதன் அசைக்க முடியாது, பிசாசு அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யத்திலே பிரவேசிப்பதற்கு தேவன் நமக்கு நல்ல கிருபைகளை தருகிறார். அதற்கு ஏதுவான ஆசீர்வாதங்களை இந்த நாட்களிலே உண்டாக்குகிறார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி, தேவனுக்கு பிரியமான ஆராதனையை நாம் செய்வோம் என்று சொன்னால் அசைவில்லாத ராஜ்யத்தையே நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்படியானால் இந்த உலகத்தில் என்னென்ன ஆசீர்வாதங்கள் நன்மைகள் நமக்கு வேண்டுமோ அவைகளெல்லாம் எளிதாய் நமக்கு கிடைக்கும். இந்த உலகத்தில் தேவனுடைய அனுமதி இன்றி நம்மை எந்த மனிதனோ பிசாசோ அசைக்கவும் முடியாது. பிரியமாய் பயபக்தியாய் ஆராதிக்கிறவர்கள் விசேஷித்த ஆசீர்வாதத்தை பெறுகிறவர்கள், அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்கள், இந்த உலகத்திலும் பல நன்மைகளை பெற்று சிறந்திருக்கிறவர்கள். அப்படிப்பட்ட மேலான நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி கிருபையை நாம் பற்றி கொண்டு முன் செல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமென்.